அனைவருக்கும் வணக்கம். இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நம்மளால எதுவுமே பண்ண முடியலங்க. நிறைய அங்கே வந்து நாங்கள் போய் எல்லா தகவலும் கேட்டாலும் தகவலே தரது இல்லைங்க. அப்போ எதுக்குங்க நாங்கள் வந்து காசெல்லாம் வீணாக்கணும் அப்படின்லாம் சொல்லி ரொம்ப மனசு உடஞ்சி சில பேர் பேசியிருந்தீங்க. சில பேர் என்ன சொன்னீங்க, இல்லைங்க அவங்கள்ட்ட தகவல் வாங்கி நம்ம என்னங்க பண்றது, எதுவுமே நடக்கலைங்க அப்படின்னீங்க. முதல்ல தகவல் அவங்கள தர வைக்கணும். இது வந்து ஒரு மானும் புலியும் ஒரு ஓட்டம் தான், ஆடு புலி ஆட்டம் தான். அவங்க தரக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருக்கிறாங்கங்க. ஆனா ஒவ்வொரு குடிமகனுக்கும் இந்த ஜனநாயக கடமை என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த நாட்டுல லஞ்சம் ஊழல் இருக்கக்கூடாது. அதுக்காக தான் அந்த சட்டமே போட்டது. இந்த நாட்டுல ஜனநாயக கடமை ஆற்றணும். எது என்ன ஆனாலும் நம்ம வந்து ஏன் எப்படி ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இராணுவ ரகசியங்களை தவிர இதெல்லாம் வந்து நம்ம வந்து அலுவலகங்கள்ல நம்ம வந்து கேட்கணும். தகவல் பெற்று எப்படி இருக்கணும், என்ன செய்யறாங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, சட்டம் வந்து ஏற்றுன கையோடையே ஒரு நூத்தி இருபது நாள்ல நீங்க வந்து பதிவு பண்ணணும், அதான் அதுல வந்து பதிவு ஏற்றணும், பொதுமக்கள் வந்து சாதாரணமா எல்லாருமே பார்க்கணும் அப்படின்றதுக்காக அதை செஞ்சாங்க. ஆனா நான் ஒரு உதாரணத்துக்கு தஞ்சாவூர் மாநகராட்சிக்கு போடுவோம்டா. ஏன்னா எல்லாருமே பேசணும் என்ன சொல்லுவாங்க, எங்க எங்க கையெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த விளம்பரத்துல வரும்ல நூறு எலுமிச்சை பழத்தின் சக்தி பாருங்க அப்படிம்பாங்கல்ல, அது போல அப்படியே சொல்லுவாங்க. நாங்களாம் ரொம்ப கைக்கு சுத்தமானவங்க, நாங்கெல்லாம் லஞ்ச மூலம்லாம் ஒண்ணுமே இருக்காதுங்க அப்படிம்பாங்க. நம்மளும் பொறுத்து பொறுத்து பொறுத்துக்கிட்டு என்ன செய்யறது, நம்ம வந்து நம்புற மாதிரி அப்படியே உட்காந்துக்கிட்டு என்னடா செய்யலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது தகவல் அறிவு உரிமை சட்டம் நம்ம போடலாம். நம்ம இவங்க தான் சரின்னு சொல்றாங்களே அப்படின்னு பார்த்தா தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா சாதனை, இப்போ அந்த சாதனை இந்த சாதனை எடுத்து போடும்போது எத்தனாயிரம் கோடி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா பல ஆயிரம் கோடிங்க. இது இதுல இருந்து ஒரு நிதி, அதுல இருந்து ஒரு நிதினா யார் வீட்டு பணம்? உங்க வீட்டு பணம், என் வீட்டு பணம், நம்ம வீட்டு பணம். அந்த அவனுக்கு வந்து ஒரு சாதாரணமா ஒரு ஒரு நாலு செவுரு வச்சு வீடு கட்ட நம்மளால முடியல. ஆனா இவங்க இது கட்டினேன், அது கட்டினேன், இந்த பூங்கா வச்சேன், அது வச்சேன், இது வச்சேன், இந்த ரோடு போட்டேன், அந்த ரோடு போட்டேன், அந்த இடத்துல அதை வாங்கினேன், இந்த இடத்துல இதை வாங்கினேன், இந்த பாத்தீங்களா சாதனை அப்படின்னு சொல்லி வந்து பேப்பர்ல போடுறது என்ன, போய் விளம்பரத்தை கொடுக்கறது என்ன, எந்த இடத்துல பாத்தீங்களா பேட்டி ஒண்ணு கொடுக்கறது என்ன. ஏன்னா அவங்க அலுவலர்கள், அலுவலர்கள் நமக்கான வேலைக்காரர்கள். நம்ம வந்து ரொம்ப தெளிவா இருக்கணும். அதுல நம்ம கொடுக்குற பணத்துல தான் அவங்களுக்கு சம்பளம் போகுது. அப்போ அவங்கள நீங்க கேள்வி கேட்கணும்ல. கேள்வி கேட்கணும்னா அவங்க வேலையை வந்து கெடுக்கிறாப்புல போய் நின்றுட்டு இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. அவங்கள வேலை பார்க்க வைக்கிறதுக்கு உண்டான கேள்விகளை நீங்க எழுப்பணும். அப்ப என்ன செய்யலாம், எழுதி அனுப்பணும். அதுக்கு வந்து ரொம்ப சுலபமா இருக்குது என்ன, Rti ரொம்ப சுலபமா இருக்குது. அப்ப அந்த Rti மட்டும் கிடைச்சி அதுல மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு ஒண்ணுல வந்து நம்ம வந்து தகவல் கேட்போம் அப்படின்னு சொல்லி கேட்டா அவங்க வந்து மழுப்புவாங்க. முதல்ல மழுப்புவாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச சட்டங்கள் அந்த வடிவில் சொல்லுவாங்கல்ல, உங்களுக்கு தெரியாத சட்டம் எதுவும் இல்லை, எடுத்து போட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க. நானே சொல்றேனே, ஃபர்ஸ்ட் நாள் வந்து அப்படியே மாத்தி மாத்தி கொடுத்துருந்தாங்களா நமக்கு. அது இன்னும் நிறைய மனு இருக்கு, இருந்தாலும் இப்பதான் உங்கள்கிட்ட எடுத்து காட்டுறேன். எதுக்குன்னா இதை பார்த்துட்டு இருக்க என் மக்களுக்கு வந்து என் தம்பிகளுக்கு என் அண்ணனுங்களுக்கு தெரியணும்.
இப்படிலாம் வந்து கேட்டு இப்படிலாம் கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறது தெளிவா இருக்கணும். சில பேர் இங்க வந்து ஆர்டிஐ ஆர்வலர்கள்னு வருவாங்க, சில பேர் சமூக ஆர்வலர்னு வருவாங்க. ஆனா அவங்களுக்கே அதை வந்து முழுசா தெரியுமா அப்படின்னு பார்த்தா தெரியல. அதுல யாரு இப்ப வந்து நம்ம டாக்டர்கிட்ட போறோம்னா தெரியுதுல்ல உங்களுக்கு, இந்த டாக்டர் தான் சரியான டாக்டர், இந்த வக்கீல் தான் சரியான வக்கீல், இந்த ஸ்கூல் சிறந்த ஸ்கூல்னு தெரியுதுல்ல. அது போல இதுலயும் உங்களுக்கு வந்து சிறந்தவர்கள் யாருன்னு தெரியணும். அவர்கள்ட்ட நீங்க பயிற்சி எடுக்கணும். இப்ப நம்ம வந்து பயிற்சி கொடுப்போம். பல பேர் நல்ல மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனா இதை வந்து அவங்கள்ட்ட போய் நீங்க வந்து கத்துக்கிறீங்களா, அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு நீங்க வந்து பாக்குறீங்களான்னு பார்த்தா இல்ல. சில பேர் கேட்குறீங்க, இதை வச்சு தண்டிக்க முடியுமா, அங்க ஆணையத்துல போனா தண்டிக்க முடியலையே அப்படின்றீங்க. தண்டிக்க முடியும், அதுக்கு இதே ஆணையத்தை எதிர்பார்க்குறீங்க நீங்க. நீங்க வந்து லீகல் நோட்டீஸ் அனுப்பலாமே, நீங்களே அனுப்பி நீங்களே நீதிமன்றத்தை நிக்க வச்சு கேள்வி கேட்கலாமே. கேள்வி கேட்டு அவங்க மேல வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி இந்த ஆம்புட்ஸ்மேன், ஏன் இந்த உள்ளாட்சி முறை மன்றம் தமிழ்லேயே பேசுவோமே, உள்ளாட்சி முறை மன்றத்தில் நீங்க வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லாமே. அதுல வந்து தவறு செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த உள்ளங்கை புண்ணுக்கு வந்து எதுக்குறா அப்படின்னு கேட்பாங்கல்ல, அந்த கதை தான் இங்கெல்லாம். அப்போ எல்லாருக்கும் தெரியும்ல. இப்போ ரோடு போட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. நான் இப்போ அடுத்து அடுத்தது அதை அடிக்கிறேன், அடுத்து இன்னும் ரெண்டு மூணு நாள் அதை அடிச்சிடுறேன். இப்போ அந்த ரோடு போட்டேன்னு சாதனைன்னு சொல்றாங்கல்ல, எனக்கு தெரியும் பதினெட்டு ரோடுக்கு மேல, அதாவது அந்த தெருவில் உள்ள ரோடுகள்ல பேருந்து இன்னைக்கு நம்மளே பேட்டி எடுத்து போட்டிருக்கிறோம், அதுலயே இருக்கு. திருப்பி அந்த மக்கள்கிட்ட போய் பேசுவோம், பேட்டி எடுத்து போடுறேன். பேட்டி எடுத்து போறோட விட்டுட்டு ஆகா செய்தி மட்டும் போட்டாங்க முடிஞ்சு போச்சுங்கன்னா வேலைக்கு ஆகாது. ஆர்டிஐ மட்டும் போட்டாங்க முடிஞ்சு போச்சுன்னா வேலைக்கு ஆகாது. அப்ப என்ன செய்யணும்னா நமக்கு அடிப்படை சட்டம் தெரியணும், நமக்கான கடமைகள் தெரியணும், நமக்கான உரிமைகள் தெரியணும். இந்த பிஎஸ்ஓ போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் அப்படின்னா என்னன்னு தெரியணும். ஏன்னா இவங்க வந்து இது போல செய்திங்கன்னு வச்சுக்கோங்க, எங்க உங்களை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க, நீங்க எப்படி நீங்க இப்படிலாம் பேசலாம் அப்படிலாம் பேசுவாங்க. அதுக்கு தான் நம்ம என்ன செஞ்சுக்கணும், ஆர்டர் கோர்ட் ஆர்டரை வச்சுக்கணும். இந்த பாருங்க, வேலைக்கு எடுத்தோம்னா இல்லை, இந்த வரைக்கும் பாருங்க கோர்ட் ஆர்டர், இந்த நீதிமன்றத்தை கட்டுப்பட்டவங்க தான் நம்ம எல்லாருமே ஒத்துக்கிறீல்ல அப்படின்னா அது கூட தெரியுமா என்னன்னு தெரியல. நான் இதை அப்படியே ஓப்பனாக சொல்றேன், தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. தெரிஞ்சிருந்தா இவ்வளவு ஒரு தவறுகள் பண்ண மாட்டாங்க. அந்த நூத்தி இருபது நாள்ல உங்களை இணையத்துல ஏத்துங்கன்றாங்க. பெரிய நாலுன்னு பேரு அதுல வந்து அப்படியே வரிசையா சொல்லியிருக்கோம். இவங்க வாங்குற சம்பளம் என்ன, இவங்க மேல வச்சிருக்க ஒழுங்கு நடவடிக்கை என்ன எடுத்திருக்கிறாங்க, இவங்க வாங்குற அந்த மூவபிள் இம்ம இம்மூவபிள் அசையும் அசையா சொத்துக்கள் என்ன, என்னென்ன செஞ்சிருக்காங்க முழுசும் கேட்டிருக்கோம். அது இல்லாம இவங்களுக்கு வந்து பணியாளர் நன்னடத்தை விதிகள்னு இருக்கு. இவ்வளவு ஒரு இதை வச்சு நமக்கு அரசு வந்து மக்கள்கிட்ட இவங்கெல்லாம் வந்து ரொம்ப தெளிவா மக்களுக்காக உழைக்கணுங்கும் போது அலுவலகத்துல உட்காந்துக்கிட வேண்டியது. ஆனா நாங்க தரமாட்டோம் நேரா போனா. சரி ஆர்டிஐ போடுவோம்னு போட்டோம்னா இவங்க ஒண்ணு அதுக்கு இது இந்த சட்டத்தில் வராது. ஏன்னா இவர் வந்து சட்ட புலி இவரு, அதனால இந்த சட்டத்தில் வராது. அங்க இறங்கி பார்த்தா தானே தெரியுது சாமி. நான் இப்ப இறங்கி பார்த்ததுக்கு அப்புறம் பாக்குறேன் சாமி, இதே தஞ்சாவூர் மாநகராட்சியில பாக்குறேன் சாமி, இப்ப சேலஞ்சு பண்ணுவோம் சாமி, வேணா உட்காருவோம் சாமி. அதுல முப்பத்தி ஒரு பிரிவு தான் சாமி. அதுல அதுல இவங்க எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு பிரிவை சொல்லியிருப்பாங்க போல இருக்கு யாரோ, இல்ல இதை மட்டும் கொடுங்க, கொடுத்துட்டீங்கன்னா அப்படியே போயிடுவாங்க.
எவ்வளவு பேரோட நம்பிக்கை தெரியுமா அது? சரி, நம்ம ஏதோ ஒன்று செய்ய போறோம், நம்ம வந்து ஜனநாயக கடமை ஆட்ட போறோம் அப்படின்னு போறவங்களை அவங்கள மடம் மாத்தி அனுப்பி விட்டுற வேண்டியது. இந்த மாதிரி நமக்கு எதுவுமே முடியாதுப்பா, நம்ம என்னால ஆட்டையை போட்டேன்னா, நம்ம எது போட்டேன்னா எதுவுமே செய்ய முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி அவனை உள்ளத்தை வந்து அப்படியே போட்டு உடச்சி அனுப்பிடுற வேண்டியது. அதுக்கப்புறம் வந்து நம்ம மக்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டையை போட வேண்டியது. ஆறு ஒண்ணுல போடுவாங்க, போட்டுட்டு அதோட நிப்பாட்டிக்கிற வேண்டியது. அடுத்த மேல்முறையீடு போடுறது கிடையாது, டூ ஜேல போடுறது கிடையாது. சரி வேணாண்டா அப்படின்னா எயிட்டீன் ஒன்று இந்த புகார் நம்ம வந்து அதை போடுறது வந்து இவங்கள்ட்ட பணம் வாங்குறதுக்கு இல்லை, இவங்க சரியா செய்யலைன்னா போய் நடவடிக்கை எடுக்க தானே. அப்போ புகார் போட்டுற வேண்டியதானே பதினெட்டு ஒண்ணுல. அடுத்தது இது புகார் போட்டு அப்படியே உட்காந்துருக்கணும்னு அவசியம் இல்லையே, உள்ளாட்சி முறை மன்றத்தில் போட வேண்டியதுதானே, எத்தனை பேருக்கு தெரியும், போட்டுற வேண்டியதானே. அதுல ஒன்றும் பெரிய செலவே கிடையாது, நம்மள்ட்ட ஆதாரம் இருக்குது, எடுத்து போட்டுற வேண்டியதானே. நம்ம தெருவுக்கு அதான் நம்ம தானே கேட்க போறோம், நம்ம ஊருக்கு நம்ம கேட்க போறோம். இவங்க கடமையிலும் தவறுனாங்கன்னா அதை நம்ம கேட்க போறோம். இல்ல இவங்க வந்து ரொம்ப வந்து கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா, மனித உரிமை மீறல் ஈடுபடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா வழக்கு போட்டுற வேண்டியதானே. மனித உரிமை ஆணையம் இருக்குது, இங்க தேசிய ஆணையம் இருக்குது, இங்க வந்து மாநில ஆணையம் இருக்குது. மாநில ஆணையத்துல போட்டு பார்க்கலாம். இல்ல அவங்களும் வந்து அவங்களோட ஆளா தான் இருக்கிறாங்க அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு தோணுச்சுன்னா, நான் சொல்லல, தோணுச்சுன்னா தேசிய ஆணையத்துல போட்டுற வேண்டியதானே. இவ்வளவு பல விஷயங்கள் இருக்குது, பல வழிகள் இருக்குது சாமி. நம்ம தெளிவா இருந்துக்கணும், அதெல்லாம் நம்ம கத்துக்கணும். இன்னைக்கு காட்டுறோம் பாருங்க, இதையும் நீங்க தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு நம்ம வந்து கேட்கிறோம், இதுக்கு முன்னாடி நம்ம கேட்டிருந்தோம் இதே மாநகராட்சிக்குள்ள தான். சில பேர் வந்து பார்த்துட்டு இருக்கவங்க நீங்க நினைக்க கூடாது, என்னடா மாநகராட்சி மாநகராட்சின்னு சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மாநகராட்சி, ஒரு நகராட்சி, ஒரு ஊராட்சி நல்லா இருந்துச்சுன்னா அந்த ஊர் நல்லா இருக்கும். ஒவ்வொரு மாநகராட்சியும் ஒரு ஒரு நகராட்சியும் ஒவ்வொரு ஊராட்சியும் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாடு சரியாயிடும். இதான லாஜிக்கு. அப்போ மருத்துவமனைகள், அரசு மருத்துவமனைகள் சரியா இருந்துச்சுன்னா வெளியில யாரும் போய் நம்ம வந்து கடனை வாங்கி கை காசை போட்டு நம்ம வந்து வேலை செய்யணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எல்லா எக்யூப்மெண்ட் வாங்குறதுக்கும் எல்லா பொருள் வாங்குறதுக்குமே நம்மளோட பணம் வந்து அங்கே வந்து முழுவதும் எல்லாத்துக்கும் கொடுக்கப்படுது அரசு மருத்துவமனைகளுக்கு. அப்ப அந்த அரசு மருத்துவமனைகள் நாங்க அடுத்த ஒண்ணு ஒண்ணா போவோம். இப்ப தம்பி இது வந்து ஆரம்பிச்சிச்சு, ராம்குமார் ஆரம்பிச்சிருக்கிறாரு, அரசியல் மாநாடு ஆசிரியர், இதோட விட்டுருவாருலாம் நினைக்க வேண்டாம். அடுத்தடுத்து ஒண்ணு ஒண்ணா சொல்லித்தரேன் வாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு மாசத்துல அடுத்த மாசமே எடுக்க ஆரம்பிச்சிருவோமே. இப்போ இந்த சட்ட புத்தகமோட ஒருத்தர் வந்து அனுப்பி விட்டுருந்தாப்புல, அனுப்பி விட்டு என்கிட்ட அந்த புத்தகம்லாம் பைசா வந்து நமக்கு கொஞ்சம் பிரச்சனை. அதனால அவர் என்ன செஞ்சாரு, அவரு பெரும்பாலும் நாளைக்கு வந்துடும், நாளைக்கு நாளைக்கு இல்லை நாளைக்கு வந்துடும் நினைக்கிறேன். அவரே தொடர்பு எடுத்து பார்த்துட்டு என்னென்ன எதுண்ணா வேணும் அப்படின்னு. அப்படி இல்லை இல்லை அதெல்லாம் வேணாம். ஃபர்ஸ்ட் வந்து அவர் கேட்டார், அதோட விலை என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கப்புறம் சொன்னேன், அவர் வந்து பண்றேன் அப்படின்னு இருக்காப்புல, பார்ப்போம். அதுக்குன்னு வந்து நம்ம அவர்கிட்ட நம்ம கேட்டு விரும்பலை, இருந்தாலும் அவர் செய்யறங்க நம்ம வந்து மறுக்கலை. ஏன்னா நமக்கும் வந்து வேணும்ல, வேற என்ன செய்யறது. நம்மள்ட்ட வந்து சட்டம் படிக்கிறோம், நாம் படிக்கலாம், ஆனால் பணம் அதுக்கு வேற வழியே இல்லை. அதே போல் நன்கொடை சில பேர் அனுப்புறாங்க, அவங்களுக்கெல்லாம் நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் இங்கே வந்து நம்ம மாநகராட்சியில் ஒரு தகவல் கேட்குறோம். ஏன்னா நான் ரொம்ப கை சுத்தமானவன்னு சொல்றாருன்னு வச்சுக்கங்களேன், சரி எந்த அளவு சுத்தமா இருக்கிறாரு அப்படிங்கிறத இவங்க வந்து இதுல சட்டப்படியே வந்து அவங்களே ஏத்தி இருக்கணும். இவரோட சம்பளம் எவ்வளோ, இப்ப இப்படிதான் இருக்கிறாருன்னு அதை நம்ம கேட்கிறோம். அதுக்கு ஒன்னே வந்து பதில் நான் காட்டுறேன், தெரிஞ்சா பாருங்க. அதுக்கு வந்து பதில் எப்படி தெரியுமா கொடுத்துருக்குறாங்க? இது வந்து தனிநபர் தகவலாம் இந்த கொடுத்துருக்காங்க. எழுதிட்டேன், இன்னைக்கு எழுதிட்டேன். அதுக்கு வந்து அதுக்கு அடுத்ததும் வந்து பத்தொன்பதுல எழுதிட்டேன். இது வந்து தனிநபர் தகவல், தனிநபர் தகவல் இந்த சட்டத்துல வழங்க வழி ஏதும் இல்லை. இருந்தா வழங்கிடுவாங்களாம். நம்ம சொன்னோம் பாருங்க, இந்த முத்துலட்சுமி ரெட்டி இதை வந்து நம்ம வந்து எவ்வளோடா பணம் வந்திருக்கு, எவ்வளோடா போயிருக்குன்னு எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளாம் மனசுல நினைச்சிட்டு கேட்டோம். அதுக்கு வந்து தெரியப்படுத்திட்டாங்கல்ல. அது போல வந்து நீங்க வந்து எந்த பிரிவுன்னு சொன்னா வந்து தெரியப்படுத்திடுவாங்க. அடுத்த சொல்லியிருக்கிறாங்க, எது சொன்னாலும் நீங்க வந்து ஒழுங்கா கொடுக்கறது கிடையாது, ஏன்னா உங்களுக்கு நேர்மை கிடையாது. நீங்க இதுல நான் இப்போ வந்து ஒரு சாதாரணமா வந்து கேட்டுட்டு இருக்கேன்னா, எனக்கு சில பேரு இது போலலாம் வந்து மாநகராட்சியில குமால் குமால்லாம் நடந்துகிட்டு இருக்குப்பா அப்படிலாம் அவங்க சொல்ல, என்னோட ரிப்போர்ட்டர்ஸ் சொல்ல, நான் இதை பார்க்கும்போது எப்படா இதை வந்து எவ்வளவு நாள் தாண்டா பொறுத்துக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து கேட்கிறோம். அதுக்கு தகவல் சரியா இருந்துருச்சு அப்படின்னா, நீங்க தகவலை சரியா சொல்லிட்டீங்கன்னா உங்களை வந்து நம்ம வாழ்த்திட போறோம். இதுல வந்து நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இதை பார்த்துட்டு இருக்க என் அண்ணன் தம்பியை நல்லா புரிஞ்சுக்கங்க. சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் எந்த ஒரு தகவலை மறுக்க கூடாதோ, தராம இருக்கக்கூடாதோ, அந்த தகவல்களை தனி மனிதன் ஒவ்வொருவருக்கும் தரணும். இது ஒரு வரம்புரையாக போட்டு எயிட் ஒன்ல கொடுத்துருப்பாங்க, எயிட் ஒன் ஜேல கொடுத்துருப்பாங்க. அது கூட தெரியாம அது போல எல்லாம் இருந்துச்சுன்னா உடனே வந்து அவங்களோட லெட்டர்லாம் வாங்கணும் கூட இந்த சட்டத்துல. ஆனா இதையும் மீறி என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீதிமன்ற உத்தரவு இருக்கு. இத அதாவது சுப்ரீம் கோர்ட், உச்ச நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் தான் நானு, நீங்க, நம்ம எல்லாருமே. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, என்னமோ இவங்களுக்கு தான் தெரிஞ்ச மாதிரியும், நான் எப்பவுமே போடும்போது ஆணையத்தோட தீர்ப்பெல்லாம் எழுதி தான் போடுறது. அப்ப ஆணையர்களுக்கு வந்து இதெல்லாம் தெரியாம தீர்ப்பு கொடுத்துருக்காங்களா, இதெல்லாம் கொடுக்கணும்னு தெரியல. அப்ப சில பேர் நினைப்பாங்கல்ல, நமக்கு ஒரு இருபத்தஞ்சு ஐம்பது நூறு நூத்தி ஐம்பது மூளை இருக்கு, எய்த்தாப்புல இருக்க எல்லா பையலும் முட்டா போயடா அப்படின்னு நினைப்பாங்கல்ல. நான் பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா முத முதல்ல வரவங்களுக்கு அதான் சொல்லுவேன், ஒன்றும் பெருசாலாம் நினைக்காத, எய்த்தாப்புல இருக்கவங்க வந்து எதுவும் பரிச்சை கேள்வியெல்லாம் கேட்க போறது இல்லை. நீ பேச்சாளர் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா எய்த்தாப்புல இருக்கவங்கள நீ மனசுலேயே வைக்க, நீ பாட்டு பேசு அப்படிம்ப. அதே போலதான் இவங்க வந்து நீ எது வேணாலும் கவலைப்படாத, அவன் என்ன சட்டத்தை பத்தி போட்டாலும் நீ எழுதுறதெல்லாம் எழுது அப்படின்னு சொல்லி இந்த வாட்டி எல்லா அந்த நான் கேட்டிருந்த கேள்விகளுக்கும் இதுதான் வந்து கேள்வி இல்லை, தகவல்களுக்கும் நானும் அடிக்கடி கேள்வின்றேன், அதை மறந்துடுங்க. இனங்கள் கேள்விகள்னு சொல்லக்கூடாது, தகவல். நான் கேட்டிருந்த தகவல் அத்தனைக்கும் இப்போ வந்து பதினோரு இனங்கள்ல வந்து நான் கேட்டிருந்தேன். அதுல வந்து ஒரு ஒன்பது இனங்களுக்கு மேல இதான் வந்து அவங்க வந்து தகவலா கொடுத்துருக்குறாங்க. அடுத்த ரெண்டு இதுல நீங்க எந்த இதுன்னு சொல்லல, நீங்க அந்த இதுன்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்க, நாங்க அப்படியே வந்து கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு இதை போட்டிருக்காங்கல்ல, நாளைக்கு இனிமே யார் யார் மேல நம்ம போட்டிருந்தோம், அவங்க யார் யாரு, அவங்க நேர்மை என்னங்கிறத நம்மளோட இதழ்லையும் போடுவோம். அரசியல் மாநாடு அந்த இது இந்த வேலையை வந்து ரொம்ப தெளிவா பார்க்கும், மக்களுக்காக பார்க்க ரொம்ப தெளிவா இருக்குது. சட்டப்படி செய்யறோம், நம்ம சட்டத்தை மீறி எதுவும் கிடையாது. அவங்க சட்டத்தை மீறதுனால நம்ம சட்டப்படி வந்து நிக்க வச்சு கேள்வி கேட்க வேண்டிய கடமை ஜனநாயகவாதியான என்னோட கடமை, உங்களோட கடமை, நம்மளோட கடமை. நீங்க பக்கத்துல உங்களுக்கு தோணுதா மனம் தளராம நீங்க வந்து போடுங்க. முதல்ல Rti சட்டத்தை முதல்ல கத்துக்கங்க. இதை கத்துக்கிட்டலாம் நாங்க என்னங்க செய்ய போறது அப்படின்னா விட்டு கடந்துருங்க. ஆஹ் அடுத்தவங்க வந்து குறை சொல்லிட்டு ஏங்க அந்த பாருங்க எப்படி தெரியுமாங்க இருக்குன்னு சாலை, அதெல்லாம் விட்டுருங்க. நீங்க பாட்டு போங்க வாங்க, இல்லை எங்கெங்க லஞ்சம் கொடுக்கணும் என்ன செய்யணுமோ அதெல்லாம் கொடுத்துட்டு உங்க வேலையை எப்பவுமே வந்து ஆசிஸ்ல என்ன பண்ணீங்களோ அது போல பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா முழுமையா கத்துக்கங்க. எவ்வளவோ செலவு பண்றீங்க, அது போல நினைச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு இரநூறுவா வந்து பெட்ரோல் போடுறீங்க, அது போல நினைச்சிட்டு சட்ட புத்தகங்கள் எல்லாத்தையும் வாங்க. மின்சார சட்டம் இருக்குது, நாளைக்கு ஒரு ஜட்மெண்ட் தரேன் நான், அதை எடுத்து பேசுவோம். இந்த நாய் கடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், தெரு நாய்க்கள்லாம் நீங்க தப்பா நினைக்க, தெருவில் ஓடுற தெரு நாய்க்கள் கடிக்குது இல்லை, ஒவ்வொரு பல்லுக்குமே ஒரு பல்லுல பதிஞ்சிச்சுன்னா அதுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் தரணும்னு இருக்கு. நம்ம தஞ்சாவூர் மாநகராட்சியில எத்தனை நாய் சுத்துதுங்கிறத, எத்தனை நாய் வந்து இங்க பிடிச்சி இவங்க வந்து ஏபிசி அனிமல் பர்த் கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்கிறதையும் நம்ம வந்து ஒரு தகவலாக கேட்டுருவோம். கேட்டு அதையும் வச்சு நம்ம செய்வோம். யார் யார் தகவல் தரலங்கிறத அடுத்தடுத்து நம்ம சொல்லுவோம். இவங்களோட தகுதிகள் என்னங்கிறத என் மக்களுக்கு தெரியட்டுமே, வெளிப்படையா தெரியட்டுமே. என்ன நடந்துற போகுது இப்ப? இவங்க இல்லைன்னா வேற ஒரு அலுவலர் வர போறாங்க, நல்லா நடக்க போகுது. படிச்சவன் எவ்வளவு பேர் இருக்கிறான்னு கண்டிப்பா வந்து உறுதியா கூட நில்லுங்க. சட்டத்தால் யுத்தம் செய்வோம், சட்டத்தால் சாதிப்போம். நம்ம எல்லாம் சேர்ந்து நின்று தான் சாதிக்கணும். வாங்க, உங்களுக்காக மாநாடு உறுதியா வந்து மக்களுக்காக நிக்க தயாரா இருக்குது. உறுதியா இந்த மண்ணுல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம வந்து உண்டு பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.